ஆப்பிரிக்காவில் சுற்றுலா பயணிகளுக்கு மிகவும் பாதுகாப்பான நாடுகளில் ஒன்றாக அறியப்படும் ருவாண்டா நாட்டில் இந்த மாடுகளை நீங்க வச்சிருந்தீங்கன்னா நீங்க தான் பணக்காரங்க. 2008ஆம் ஆண்டு பிளாஸ்டிக் பைகளுக்கு தடை விதித்த ருவாண்டா நாடு தான் ஆப்பிரிக்காவின் மிகவும் தூய்மையான நாடு. ஒரு நாட்டோட ஜனாதிபதியே அந்த நாட்டோட தூய்மை பணியில ஈடுபடுவார்னா அதை ருவாண்டா நாட்டில் மட்டும்தான் உங்களால பார்க்க முடியும். உலகில் மலை கொரில்லாக்கள் காணப்படும் 3 ஆப்பிரிக்க நாடுகளுள் ருவாண்டா நாடும் ஒன்று. மேலும் ருவாண்டா நாட்டின் வால்கனோஸ் தேசிய பூங்காவில் காணப்படும் கொரில்லாக்களை பார்க்க ஒருத்தருக்கு $1500 சார்ஜ் பண்றாங்க. மேலும் வால்கனோஸ் தேசிய பூங்கா 5 எரிமலைகளின் தாயகமாக உள்ளது. ருவாண்டா நாட்டின் மிக முக்கிய வளர்ப்பு விலங்கு தான் அன்கோலே வட்டூசி என்கின்ற இந்த மாடுகள். ருவாண்டா நாட்டுல ஒரு காலத்துல இந்த மாடுகளை அதிக எண்ணிக்கையில யார் வச்சிருக்காங்களோ அதை பொறுத்து தான் அவர்களுடைய அந்தஸ்து தீர்மானிக்கப்பட்டது. ருவாண்டா நாட்டில் ஒவ்வொரு மாதமும் கடைசி சனிக்கிழமை அன்று இந்நாட்டின் ஜனாதிபதி உட்பட மக்கள் அனைவரும் கட்டாயம் தூய்மை பணியில் ஈடுபடுவார்கள். அந்நாளை ருவாண்டா நாட்டில் உமுகாண்டா என்று அழைக்கின்றன. சட்டங்களையும் அரசின் விதிமுறைகளையும் மிகுந்த மரியாதையுடன் பின்பற்றுபவர்கள் தான் ருவாண்டா மக்கள். ருவாண்டா நாட்டை ஆப்பிரிக்காவின் சிங்கப்பூராக மாற்றுவதே இந்நாட்டின் முக்கிய நோக்கமாக உள்ளது. அதற்காக நாட்டின் தூய்மை, வியாபாரம், தொழில்நுட்ப வளர்ச்சி மற்றும் ஊழல் இல்லாத நிர்வாகத்தை செயல்படுத்துவது போன்றவற்றில் அதிக கவனத்தை செலுத்தி வருகின்றது ருவாண்டா நாடு.